அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாத அமாவாசை சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. மாதத்தின் கடைசி நாளான இன்று இந்த பொருளை நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு பணவசியம் உண்டாகும், தரித்திரம் நீங்கும். அந்த இரண்டு பொருட்கள் என்ன, அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய நாளில் தவறாமல் முன்னோர் வழிபாடு செய்யுங்க. முன்னோர் வழிபாட்டின் மூலமாகவே கர்ம வினையை தீர்க்க முடியும். கர்ம வினை இருந்ததுன்னா கடன் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும் அப்படின்னாலும் அமாவாசை தோறும் செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறைகளை தவறாமல் செய்துட்டு வாங்க. இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் பொரி. பொரி சொல்லுவோம் இல்லையா, பொரி பொரி கடையில் போய் ஒரு பத்து ரூபாய்க்கு பொரி வாங்குங்க, அவல் வாங்குங்க. இது ரெண்டையும் ஒன்றாக கலந்து என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு அதை கொண்டு போய் நீர்நிலைகளில் முடிந்தால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோவில் தெப்பக்குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடணும், இல்லை கடலில் உள்ள மீன்களுக்கு போடணும். இது ரெண்டுமே சாத்தியம் இல்லைங்கிறவங்க ஏரி, குளம், கிணறு இதை மாதிரி இடத்துல மீன்கள் இருந்தால் அங்கே கொண்டு போட்டுருங்க. இந்த நாளில் பொரியும் அவலும் வாங்குறதும் விசேஷம், அதை மீனுக்கு தானமாக கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை தவறாமல் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.